டி எஸ் பாலே அவர்களை அன்றைய விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லலாம் விஜய் சேதுபதி எப்படி ஹீரோ வில்லன் குணச்சித்திர கதாபாத்திரம் எல்லாத்தையுமே யார் படம்னாலும் போய் நடிக்கிறார்கள் அவர் கடைசியில சாமி ரைட்டர் தெரியுமா ஆமா அந்த கதையை தான் சொல்ல போறோம் நீங்க அதுக்கும் விஜய் சேதுபதிக்கும் இல்ல இல்ல அதாவது அது ஒரு கடைசியாக சாமியார் ஆகலை சாமியாராகி திருப்பியும் சம்சாரியாகி சினிமாவுக்கில் வந்துட்டார் நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் வந்து அவர் அறிமுகமாகிறார் சதிரிலாவதி படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுக்குள்ளே ஒரு பத்து வருஷத்தில் எக்கச்சக்க படத்தில் நடிச்சிட்டாரு பெரிய பேர் புகழ் பணம் எல்லாம் கிடச்சி ஒரு கடத்துல அந்த துரோகம் அது எல்லாத்தையும் பார்த்து எனக்கு வாழ்க்கையே வேணாம்ப்பான்னு சொல்லி காணாமல் போயிட்டார் துரோவரம் போயிட்டார் ஆமாம் எங்கே போனாலும் தெரில திடீர்னு பார்த்தா ஏ அது நம்ம பாளையாம இருக்க தாடியெல்லாம் வச்சு சாமியார் ஆகிட்டாருன்னு சொல்லி பாண்டிச்சேரியில் போய் அவரை கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்தது மாடர்ன் தேட்டர்ஸோட உரிமையாளர் சுந்தரம் கூட்டிகிட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயே ஒரு படத்தில் நடிக்க வைக்கிறாரு ஹீரோவாக அந்த படம் வந்து சித்ரா ஸோ அந்த படம் நல்ல ஹிட் ஆகுது அதுக்கப்புறம் ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கிறாரு திருப்பி நாற்பத்தி ஏழில் எம்ஜிஆர் ஒரு பெரிய ஹீரோவான ராஜகுமாரி படம் அந்த படத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா

படங்களில் நடித்தாலும் பேசப்பட்ட படமா இருந்தது ராஜகுமாரி அப்படின்னு சொல்லி சொல்லலாம் நம்ம நீங்கள் கடைசி ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டீங்க அவர் நம்ம ஊருக்காரரு ஆமாம் எப்போ திருநெல்வேலி நேட்டிவிட்டியை வந்து டச் பண்ணி கூடாது இப்போ பிரிச்சுட்டாங்க தூத்துக்குடியில் சுண்டங்கோட்டைங்கிறது அவருடைய ஊரு அவர் காலத்துல முன்னாள் திருநெல்வேலி ஜில்லா உண்மை உண்மை அவருக்கு வந்து மூன்று மனைவிகள் ஏழு குழந்தை குழந்தைகள் ரெண்டு பேர் சினிமா துறைக்கு வந்தாங்க ஒரு மகனும் ஒரு மகளும் ஜூனியர் பாலையான்னு சொல்லி அவர் நிறைய படங்கள்லாம் நடிச்சாரு பெரிய லெவலில் சோபிக்கல அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம்